வணக்கம் உறவுகளே. இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா சரஸ்வதி பூஜைங்க. பாட்டி முன்னாடியே தெரியும், பாட்டியோட பொண்ணு இல்லை, ரெண்டு குழந்தைகளை வந்துட்டு பாட்டி தான் கஷ்டப்பட்டு பார்த்துட்டு இருக்கிறாங்க. போன டைம் வந்தால் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூட்டை அரிசி, கொஞ்சம் காசு, அப்புறம் மளிகை செலவெல்லாம் வாங்கி கொடுத்துருந்தோம். இன்னைக்கு சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை. அதனால வந்துட்டு பாட்டி இதில் சுண்டல் இருக்குது, அது போக சிப்ஸு நம்ம கம்பெனியில் இருக்கிறது எல்லாமே இருக்குது.
சரி
இது குழந்தைகளுக்கு கொடுத்துருங்க, சரிங்களா?
சரி சரி.
அதே மாதிரி குழந்தைகள் நல்லா இருக்கிறாங்களா? பாட்டி படிக்கிறாங்களா?
ஆ படிக்கிறாங்க.
ஆ சரி சரிங்க பாட்டி.
ரெண்டு ரெண்டு பிள்ள, ஒரு பையன் ஒரு பிள்ளை.
ஒரு பையன் ஒன்று, பொண்ணு ஒன்று. ம் சரிங்க. இந்தாங்க, என்னால் முடிஞ்சது, சரிங்களா? வச்சுக்கோங்க. பத்திரமா செலவு பண்ணுங்க. என்னாச்சுன்னா ஃபோன் நம்பர் எழுதி கொடுத்துட்டு போகிறேன், ஃபோன் பண்ணுங்க.
சரிங்க.
அரிசி கிரிசி அரிசியெல்லாம் இருக்குதா? தீந்துருச்சுங்களா?
அரிசி தீந்துருச்சு சாமி.
தீந்துருச்சுங்களா?
ஆ சரி விடு.
சரிங்க. அப்போ ஒரு மூட்டை எடுத்து தரேன் அரிசி. ஆ ஒரு மூட்டை அரிசி எடுத்து தரேன்.
சரி சரி
அப்புறம் குழந்தைங்களுக்கு படிக்கிறதுக்கு ஏதாவது வேணும் அப்படின்னா சொன்னீங்கன்னா பண்ணி கொடுத்துடலாம், சரிங்களா?
சரி சரி.
ஆ கையெழுத்தெல்லாம் கும்பிடக்கூடாது
ஆ கையெடுத்து கும்பிடக்கூடாதுங்க பாட்டி.
பையன் பெற்ற பையன்
அப்படி நினச்சிக்க, பெத்த பையனாச்சும் நினச்சிக்கங்க, கையெடுத்தாலும் கும்பிடக்கூடாது.
பாட்டி, அப்படி இல்லை பாட்டி, அப்படியெல்லாம் இப்போ ஊர்ல நிறைய பேர் இருக்கிறாங்க, யாரோ ஒருத்தர் தானே இந்த மாதிரி முடியாம இருக்கிறாங்க.
ஆ
அதனால நாங்கள் இருக்கிறோம். உங்க ஃபோன் நம்பர் வாங்கிக்கிங்க, எப்போ வேணாலும் கூப்பிடுங்க. அதாவது காசு இல்லைனாலும் சரி, அரிசி பருப்பு இல்லைனாலும் சரி, குழந்தைங்களுக்கு படிக்கிற நோட்டு புக் இல்லைனாலும் சரி, நீங்கள் எங்களுக்கு கூப்பிட்டீங்கன்னா வந்து நாங்கள் வாங்கி கொடுக்குறோம், சரிங்களா? அழுகும் கூடாது, குழந்தைங்க நல்லா பார்த்துக்குங்க.
என் கூட பிறந்தீங்களா
பரவாயில்ல பாட்டி, அழுகக்கூடாது நீங்கள், சரிங்களா? அழுகிறது எனக்கு அழுகுறீங்க.
சேர்ந்த பிள்ளையெல்லாம் இந்த நிலமை இப்படி வந்துட்டு.
ஆமாம் பாட்டி, என்ன பண்ணுறதுங்க, இல்லாமல் போயிடுறாங்களே. ஏன்னா ரெண்டு குழந்தைகளை வச்சுட்டு வயசானவங்க வந்துட்டு கஷ்டப்பட்டு வளர்த்துறதுக்கு சாதாரண விஷயம் இல்லை. எதை நம்மளால முடிஞ்ச ஒரு சின்ன உதவி, சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜைக்கு அவ்வளோதாங்க.
ஆ.
நம்ம என்னதான் பெரிய கம்பெனியில் தோட்டங்காட்டில் எத்தனையோ வேலைகள் செஞ்சு நம்ம அதை கொண்டாடி நிறைய பேருக்கு கொடுத்தா கூட நம்மளால முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஊரில் யாராவது கண்டிப்பாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உதவிகள் செய்யுங்க. சரிங்க பாட்டி, போயிட்டு வரோங்க பாட்டி. ஆ சரி.